Welcome to QB365. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு வேதியியல் திட நிலைமையில் முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் 75. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. 2 மதிப்பெண் வினாக்கள் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 2 மதிப்பெண், மொத்தம் 20. கேள்வியை ஒரு முறை 2 முறை நல்லா வாசித்து பாருங்கள். கேள்வி மட்டும் விடையுடன் கொடுக்கறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ணுறோம். 1 முதல் 2 வரிகளில் தான் இருக்கும் பதில். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். 3 மதிப்பெண் வினாக்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 3 மதிப்பெண், மொத்தம் 30. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். சம்ஸ் எல்லாம் வந்து ஒரு முறை 2 முறை நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். மக்கப் பண்ணாதீங்க. ஒவ்வொன்றுக்கும் ஃபார்முலாஸ் மாறும், அண்ட் then equation மாறும். முக்கியமான பாடத்திற்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம். இந்த பாடத்துக்கு நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் 1 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் விடையுடன் அப்லோட் பண்ணுவோம்.
17வது கொஸ்டின் பாருங்கள். அணுக்களின் எண்ணிக்கையை கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. அணுக்களோட எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபார்முலாஸ்லாம் நல்லா படிச்சுட்டு போங்க. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா அப்லோட் பண்ணியிருக்கோம். 5 மதிப்பெண் வினாக்கள் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் 5 மதிப்பெண், மொத்தம் 25. வரைபடத்தெல்லாம் வரைஞ்சி பாருங்கள். ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வரைஞ்சி பாருங்கள். அதோட பார்ட்ஸ்லாம் கரெக்டாக குறிங்க. அட்டவணையெல்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions. அதில் ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் 1 மதிப்பெண், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. நம்ம சேனலில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் பாடவாரியாக வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் QB365.